ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Is back to back நம்ம எல்பி சைட்லேருந்து அப்டேட்ஸ். ஆக்சுவலாக நேற்று சில அப்டேட் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு எடுத்த வீடியோவை இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் கழித்து அவங்களுடைய இன்ஸ்டா ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய டீம் எல்பியில் ஸ்வேதா ஃபோட்டோகிராஃபி சிஸ்டர் இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேருடைய குட்டி கான்வர்சேஷன் வீடியோ தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வேலண்டைன்ஸ் டே விஷஸ்லாம் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் லவ் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொன்னதும் அவங்க வந்து வேறு மாதிரி மீன் பண்ணாங்க. ஸோ அந்த லவ் இல்லை, எல்லாரையுமே லவ் பண்ணுங்க, ஹேட் பண்ணாதீங்க யாரையும். அதுவும் நமக்கு பிடிச்சவங்கள மட்டும் இல்லாமல் இருக்கிற எல்லாரையுமே வந்து லவ் பண்ணுங்க, அன்பை மட்டுமே காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு க்யூட்டாக இருந்துச்சு. அண்ட் உங்களுக்கு எப்போ மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணாங்க. அதுக்கு வந்து நல்ல மாப்பிள்ளை கிடைச்சா இப்போவே பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் நல்ல மாப்பிள்ளை கிடைச்சி அடுத்த வருஷம் நம்ம சேர்ந்து ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே விஷ் பண்ணலாம் அவங்க கூட அப்படின்ற மாதிரி அந்த வீடியோவில் இருந்துச்சு. ஸோ க்யூட்டாக இருந்தாங்க. அந்த ஸ்னாப்ஸை வந்துட்டு இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ வந்து நான் ஷார்ட்ஸில் முடிஞ்சால் ஷேர் பண்ணுறேன். அண்ட் நேற்றுக்கு லக்ஷ்மி கிருஷ்ணா நேச்சுரல்ஸ் அந்த ப்ராடக்ட்டை வந்து ப்ரொமோட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஸ்னாப்ஸுமே இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். ஈவன் அந்த ப்ராடக்ட் வந்து ஒரு மறக்க முடியாத ப்ராடக்ட் எனக்குமே. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்ஸ்டா வந்து 2018 ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து திவாலி டைமில் அவங்க நம்மக்கிட்டையுமே வந்து ப்ரொமோட் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் பண்ண ப்ரொமோஷனும் லாஸ்ட்டாக நான் பண்ண ப்ரொமோஷனும் அந்த ஒரே ப்ரொமோஷன் தான். அப்போ தான் வந்து அவங்க அதை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க, அந்த இன்ஸ்டாகிராம் சேனலே ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹியூஜ் க்ரோத் அவங்க சைட்லேருந்து ஒரு 2 to 3 இயர்ஸாகவே வந்து அவங்களுடைய ப்ராடக்ட் வேறு லெவல் ரீச், நிறைய அவார்ட்ஸ் வின் பண்ணியிருக்காங்க, நிறைய பிரான்ச்சஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அப்போ வந்து அந்த ஒரே ஒரு ப்ரொமோஷன் பண்ணிவிட்டு அதுலேருந்து இப்போ வரைக்கும் நிறைய பேர் ப்ரொமோட் பண்ண சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க இன்ஸ்டாவில். ஈவன் அப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்ஸ்டாவில் அவ்வளோ ஃபாலோவர்ஸ் கூட இருக்க மாட்டாங்க, ஜஸ்ட் ஒரு 30K followers இருந்தாங்க. ஸோ அப்பயே வந்து நான் ஒரே ஒரு ப்ரொமோஷன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் ஸ்ட்ரிக்ட்லி நோ பெய்ட் ப்ரொமோஷன் சொல்லிட்டு நம்மளுடைய பயோலேயே வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போது அந்த ஹெல்த்தி அண்ட் நேச்சுரலான ப்ராடக்ட் நம்ம லக்ஷ்மி பிரியாவுமே வந்து ப்ரொமோட் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அவங்களுடைய மனசாட்சி வந்து மேலே நின்று பேசிட்டு சிரிக்கிற மாதிரி அவங்களோட நேச்சுரலான ஒரு எக்ஸ்பிரஷன் இருக்கு இல்லையா, ஸோ அது வேறு லெவல். ஸோ அந்த ஸ்னாப்ஸ் எல்லாம் இங்கே உங்களுக்காக. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.